இது சலாத்தையும் சலாமையும் கூறி எனது இந்த உரையை துவங்குகின்றேன். முதற்கண் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அடுத்து இந்த பாசிச அரசுக்கு நன்றி செலுத்த வேண்டும். உங்களுக்கு நினைவிருக்கலாம், ஷாஹின் பாக். அதற்கு பிறகு மீண்டும் எங்களை எல்லா முத்தவல்லிகளை, எல்லா ஜமாத்தார்களை, எல்லா விதமான வாலிபர்களை, எல்லா பள்ளி இமாம்களை, சகோதர சமயத்திலிருந்து வந்திருக்கிற தலைவர்களை, ஏன் தமிழகத்தில் இருக்கிற எங்களுடைய மந்திரி அமைச்சர் வரை, இங்கே முத்தவல்லிகள் வரை அனைவரையும் ஒன்று கூட்டி எங்களுக்கு மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு இந்த கூட்டம் ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. எனவே அதற்காக நாங்கள் ஒரு வகையில் பார்த்தால் இந்த கயவர்களுக்குமே கூட நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். கேடி கிட்ட நாடு சிக்குனா, கேடி நீங்க யாரையும் நினைச்சிடாதீங்க, கேடிகளிடம் நாடு சிக்கினால் என்னவாகும் தெரியுமா? அதானிக்காக காஷ்மீர் திட்டம், அம்பானிக்காக வகுப்பு திட்டம், அவ்வளவுதான். நாம் நினைக்கலாம் இந்த சட்டத்தை ஏற்றி விட்டார்களே, அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஜெயித்து விட்டார்களே. இல்லை, மக்கள் மன்றம் இருக்கிறது. அடிக்க அடிக்க அம்மியும் நகரும் என்றால் அடிக்க அடிக்க அமித்ஷாவும் நகருவார். சேலம் ஸ்தம்பித்திருக்கிறது, மாநகரம் திணறிக் கொண்டிருக்கிறது, முழு தமிழகம் ஸ்தம்பித்திருக்கிறது, முழு நாடும் ஸ்தம்பித்திருக்கிறது. மாற்று மதத்தவர்கள் எல்லாம், மாற்று மத சகோதரர்கள் எல்லாம், கிறிஸ்துவ சகோதரர்கள் எல்லாம் வியப்போடு பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். வந்திருக்கிற உளவுத்துறைக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், எங்கள் உரிமையில் கை வைத்தால், நாங்கள் ரோட்டுக்கு வந்தால் உன்னிடம் கட்டுப்படுத்த காவல்துறை இல்லை. எங்களின் உரிமைகளில் நீங்கள் கை வைத்தால், அதற்கு சட்டத்தை ஏற்றினால், நாங்கள் போராட வந்துவிட்டால் உயிரை துச்சமென மதித்து விடுவோம். எங்களுடைய உயிர் எங்களுக்கு மயிருக்கு சமம். நாங்கள் மௌத்தானால் எங்களுக்கு சுவனம் உண்டு. நாங்கள் மௌத்தானால் எங்களுக்கு ஷஹாதத் உண்டு. நீ மௌத்தானால் உனக்கு கபருகுழி உண்டு. எனவே வந்திருக்கிற உளவுத்துறை முறையாக பதிவு செய்யுங்கள். இது எங்கள் ஓசைகள் அல்ல, உணர்வுகள். உங்களிடம் கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறை எண்ணிக்கை போதாது, உங்களுடைய மிலிட்டரிகள் போதாது. எனவே உன்னுடைய இந்த சட்டத்தை வாபஸ் வாங்கு. நாடாளுமன்றத்தில் நீ ஜெயித்திருக்கலாம், ஆனால் மக்கள் மன்றத்தில் நாங்கள் தான் ஜெயிப்போம்.
வந்திருக்கிற இந்த சமுதாயத்து மக்களை பார்த்து உங்களிடத்தில் நான் சில வார்த்தை எதிர்பார்க்கிறேன். அவர்களுக்கு பிடிக்காத ஒரே சொல் அல்லாஹு அக்பர் இல்லையா? அவர்களுக்கு அல்லாஹு அக்பர் என்றால் பிடிக்காது. ஆனால் நாங்கள் பிறந்த குழந்தையை கையில் வாங்கியதும் முதல் காதில் சொல்லுகிற வார்த்தை அல்லாஹு அக்பர். குழந்தை பிறந்தாலும் அல்லாஹ் அக்பர் சொல்லுவோம், தொழுகைக்காக அல்லாஹ் அக்பர் சொல்லுவோம். அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அது வெறும் கோஷம் அல்ல. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அல்லாஹ் மட்டும்தான் பெரியவன், மற்ற எவனும் ஒரு மண்ணும் கிடையாது. எனவே இந்த இடத்தில் நான் சில வார்த்தைகளை சொல்லிக் கொண்டே போகுவேன். சபையில் இருக்கிற எல்லோரிடத்திலும், ஸ்டேஜில் இருக்கிற எல்லா இடத்திலும் கேட்கிறேன், எல்லோரும் சேர்ந்து ஒருமுகமாக தக்பீர் சொல்வீர்களா? இப்ப நான் சொல்ல சொல்ல நீங்க தக்பீர் சொல்லுங்க. இது தக்பீரோடும் வார்த்தையோடும் அந்த ஒன்றிய அரசின் காதுகளை அது பிளக்கும், அவர்களுடைய தூக்கத்தை கெடுக்கட்டும். பிறகு இந்த சட்டம் வாபஸ் வாங்கப்படும். இப்ப நான் ஆரம்பிக்கிறேன். நான் வரிக்கு வரி நிறுத்த நிறுத்த நீங்கள் அல்லாஹ் அக்பர் சொல்ல வேண்டும். அதுவும் சேர்ந்து சொல்ல வேண்டும். ஸ்டேஜில் இருக்கிறவங்களும் சொல்வார்கள், மைக்கு வைத்திருக்கிறவங்களும் சொல்வார்கள், நீங்க எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. நான் சொல்ற வாசகத்தை சொல்லாதீங்க, தக்பீர் மட்டும் சொல்லுங்க. ஒரு நிமிடம் செல்போன் ஆன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. லைட் செல்போன் லைட்டை எல்லாரும் எடுத்து ஆன் பண்ணுவீங்க. கடைசி கடைசி வரை, கடைசி வரை, கடைசி முஸ்லீமும், இந்த நாட்டின் கடைசி முஸ்லீமும் கடைசி வரை. தெரிகிறதா? உளவுத்துறையை உனக்கு தெரிகிறதா? மத்திய அரசே ஒன்றிய அரசு உனக்கு தெரிகிறதா? வந்திருப்பது யார் என்று உனக்கு தெரிகிறதா? அவுரங்கசீப்பின் வாரிசுகள் வந்திருக்கிறோம், திப்புவின் வாரிசு வந்திருக்கிறோம், பதரை கண்டவர்கள் வந்திருக்கிறோம், பல யுத்த களங்களை கண்டவர்கள் வந்திருக்கிறோம். உரக்க சொல்வோம், ஓங்கி உரைப்போம். அது எங்கள் சொத்து, வக்ஃபு எங்கள் சொத்து, அது எங்கள் உரிமை. உன் திட்டம் ஒழிப்போம், உன் திட்டம் ஒழிப்போம், உன் கொட்டம் அழிப்போம், உன் சட்டம் தகர்ப்போம். நாங்கள் பயப்பட மாட்டோம், நாங்கள் பயப்பட மாட்டோம். நீ சுருட்டிட நினைத்தால் உன்னை விரட்டி அடிப்போம். எங்கள் உரிமை காக்க உயிரையும் கொடுப்போம், எங்கள் உயிரை கொடுப்போம். ஓ பாசிச அரசே, ஓ பாசிச அரசே, நீ அடக்க நினைத்தாலும் நாங்கள் அடங்க மறுப்போம். நீ அடக்க நினைத்தாலும் நாங்கள் அடக்க மறுப்போம். உன் திருட்டுத்தனத்தை நாங்கள் ஒழித்து கட்டுவோம். நாங்கள் களைய மாட்டோம், நாங்கள் களைய மாட்டோம், நாங்கள் கலங்கவும் மாட்டோம். இனி ஒவ்வொரு நாளும், இனி ஒவ்வொரு நாளும் உன் உறக்கம் கலையும். இந்த விடுதலை முழக்கம், இந்த விடுதலை முழக்கம் இனி நாடே கேட்கும். இந்த விடுதலை முழக்கம் இனி நாடே கேட்கும். உன் திருட்டுத்தனத்தை தோலுரிப்போம். உன் திருட்டுத்தனத்தை தோலுரிப்போம். உன் முகத்திரையை கிழித்து எறிவோம். எங்கள் ஒரு ஜான் நிலத்தை, எங்கள் ஒரு ஜான் நிலத்தை பறிக்கவும் விட மாட்டோம். தேவைப்பட்டால் உயிரையும் கொடுப்போம். ஓகே, கடைசியாக.